அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு பதிவு. அவசரமான தேவைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு உடனடியாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். எல்லோருமே மிஸ் பண்ணாமல் இந்த அமலை இன்றைக்கு செஞ்சு பாருங்கள். வெறும் 2 மணி நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். அந்த அளவு ஒரு சிறந்த அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது நாம் இருக்கக்கூடியது புனிதமான ஜுமாவுடைய தினம். இந்த தினத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதுமே நமக்கு பரக்கத் வாய்ந்தது தான், துஆக்கள் கபூலாகக்கூடியது தான். அதுலேயும் நிறைய குறிப்புகளில் நமக்கு காணப்படுறது அசருடைய நேரம் என்பது மிக முக்கியமான ஒரு நேரம் அப்படின்னு. அந்த நேரத்தை நம்ம துவாக்களுக்காகவே ஒதுக்கி வச்சிடலாம். அந்த நேரத்தில் அமல்களை செய்யறதை விடவும் நம்முடைய துவாக்கள் எவ்வளவு இருக்குதோ, எவ்வளவு அல்லாஹ்விடத்தில் கேட்க முடியுமோ அதை நம்ம கேட்டு கண்டிப்பாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அதை விட சிறந்த ஒரு அமலை செஞ்சுட்டு நான் அல்லாஹ்விடத்தில் நான் துவா கேட்பேன் அப்படின்னா அதற்கு இந்த அமல் உங்களுக்கு பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். எப்போவுமே நம்ம துவா கேட்குறதே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு சின்ன அமல், அந்த அமலில் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி மீது சலவாத்து சொல்லிட்டு இன்னும் அல்லாஹ்வினுடைய சில திருநாமங்களை நம்ம சொல்லிட்டு அவனுடைய தன்மைகளை எடுத்து சொல்லிட்டு அவனை புகழ்ந்துட்டு அதற்கு பிறகு நமக்கு தேவையானதை நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா மறுக்கவே மாட்டான். இன்றைக்கு அப்படி தான் நான் உங்களுக்கு மிக சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 அமலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல் அமல் ஒரு சிறந்த சலவாத்து, துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய சலவாத். ரெண்டாவது, நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூரா. இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இன்றைக்கு இதை ஓதக்கூடியவங்க கண்கூடா இன்று இரவுக்குள்ளே இதனுடைய பலன்களை பார்க்க முடியும். நான் அந்த அளவு நம்பிக்கையாக சொல்வேன். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். முதல் அமல் என்ன அப்படின்னா சிறந்த சலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் சலாத்தன் தக்லி பிஹா ஹாஜாத்தினா. இதனுடைய பொருள், அல்லாஹுவே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக. இதை கொண்டு, இந்த பரக்கத்தான சலவாத்தை கொண்டு என்னுடைய இந்த ஹாஜத்தை நிறைவேற்றி தருவாயாக. இந்த சலவாத்தை நீங்கள் 41 முறை ஓதலாம் அல்லது 100 முறை ஓதலாம், உங்களுடைய விருப்பம். ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணிக்கையை நீங்கள் முடிச்சுட்டு கடைசியாக ஓதுவீங்க இல்லையா? இப்போ 41 முறை நான் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஓதுறீங்க. அந்த 41வது முறையாக கடைசியாக நீங்கள் ஓதுவீங்க இல்லையா? அப்போது என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஹாஜாத்தினா அப்படின்னு வரக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் நிறுத்திட்டு நீங்கள் உங்களுடைய தேவையை நீங்கள் கேட்கணும். நீங்கள் எவ்வளோ தேவை வேணும்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். 1 2ன்னெலாம் கணக்கு கிடையாது. எவ்வளவு உங்களுக்கு தேவைகள் இருக்கோ அத்தனையுமே நீங்கள் கேட்டுக்கலாம். அதை கேட்டு முடித்த பிறகு இந்த உதவியை இறக்கக்கூடிய சூறாவை நீங்கள் 11 முறை நீங்கள் திக்ரு செய்யுங்க. அது என்ன அப்படின்னா அதுதான் சூரா நஸ்ர், உதவியை கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. இது பல நபர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சூறா. நான் எதுவாக இருந்தாலும் இந்த சூறாவை தான் நான் நியத்து வைப்பேன். ஏன்னா இது ரொம்ப சின்ன சூறாவாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த ரெண்டுமே உங்களுக்கு குறி தப்பாமல் உங்களுக்கு வேண்டியதை கொடுக்கக்கூடியது. ரெண்டில் ஒன்றை செஞ்சாலே போதும். ஆனால் ரெண்டையுமே நீங்கள் செய்யுங்க, நிறைய நன்மைகளை நீங்கள் சம்பாதித்துக்கலாம். இன்னும் உங்களுடைய ஹாஜத்தையும் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் பீரியட்ஸ் டைமாக இருந்தது அப்படின்னா செலவாத்தை மட்டும் ஓதிட்டு கடைசியாக ஓதி முடிச்சுட்டு அந்த ஹாஜாத்தினான நீங்கள் நிறுத்திட்டு வேறு எதையுமே நீங்கள் சிந்திக்காமல், வேறு எதையுமே நீங்கள் பேசாமல், வேறு எதையுமே நீங்கள் ஓதாமல் அந்த ஹாஜாத்தினாங்கிற இடத்துல உங்களுடைய தேவைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுட்டு அதோடு நீங்கள் முடிச்சுக்கலாம். நீங்கள் தூய்மையான நிலையில் இருக்கீங்க, நான் இந்த சூறாவையும் நான் ஓதுறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த சூறாவை 11 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்று இரவுக்குள்ளே இதற்கான பதிலை கேட்காம நீங்கள் யாருமே தூங்க மாட்டீங்க. அந்தளவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ரொம்ப பவர்ஃபுல்லான 2 அமலை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவுமே தனித்தனியாக துவாக்கள் கேட்டுட்ருக்கேன். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாவையும் அனைவருடைய ஹாஜத்தையும் அனைவருடைய ஆசைகளையும் பூர்த்தியாக்கி தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நேரம் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதனால் எல்லா மக்களுமே இதை ஓதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கையில் தான் இருக்குது. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.